பெரும்பாலும் இறைவன் எல்லையற்றவன், இறைவன் பேராற்றல் உடையவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால உறுதியிட்டு கூற முடியும். அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை சொல்லும் போதே நமக்குள்ள இருக்க நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். காரணம், அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னா அந்த அவன் அப்படிங்கிறது யார் இந்த இடத்துல? அதை உணர்ந்து கொண்டவங்களுக்கு அந்த நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். காரணம், அவன் இவன் என்பது வேறல்ல அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரிய வரும். அப்போது நமது நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். அதுதான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை. ஏன் அவனின்றி அணுவும் அசையாதுன்னா, அந்த அணுவை உருவாக்கியவனும் அவனே, அந்த அணுவை அழிப்பவனும் அவனே அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வரும் போதுதான் அந்த உண்மையை நாம் உரைக்க கூறுகின்றோம். அவனின்றி அணுவும் அசையாது. அதை ஆக்குவதும் காப்பதும் அழிப்பதும் ஒடுக்குவதும் எல்லா செயல்களையும் செய்வது அவர் ஒருவரே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்குள்ள தெரிய வரும் போது அந்த இறைவன் பேராற்றல் உடையவன் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நம்ம இப்ப சொல்லக்கூடியது எனது குருமாதா எனக்கு உரைத்தது, கொஞ்சம் கவனமா யோசிச்சு கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இது. பெரும்பாலும் இப்ப நம்ம இருக்கோம், நிறைய சொல்றோம். இப்ப நாங்க வீடு கட்டுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், அல்லது ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கோம், இரும்பை உருவாக்குறோம்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் செய்யறேன், நாங்க செய்யறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றோம். இயல்பா இதை பத்தி சிந்திச்சு பாருங்க, உண்மை புரிஞ்சிடும். நீங்களா செய்யறீங்களா? உங்க கம்பெனியில உருவாகுதா? இப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேளுங்களேன். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரும். உருவாகிறதுனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரு ரா மெட்டீரியல் இருக்கு, அதை வச்சு ஒரு வடிவத்தை மாத்துறாங்க. அவங்க உருவாக்கல. ஒரு வடிவமா இருக்கிறது இன்னொரு வடிவமா மாற்றப்படுகிறது. இந்த ரகசியத்தை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எதையும் உருவாக்கவில்லை. வீடை கட்டணுமா? வீடுங்கிறது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதுக்கு முன்னாடி அது என்னவா இருந்தது? மண்ணு கல்லா இருந்தது, சிமெண்டா இருந்தது. ஆனா அதை உருவத்தை மாத்தி இருக்கோம். மண்ணு கல்லு சிமெண்ட் எல்லாம் வச்சு அடுக்கி வச்சு ஒரு செவரை உண்டாக்கி இருக்கோம். அதுக்கு பேர் நீங்க வீடுன்னு வச்சுக்கிட்டோம். அவ்வளவுதானே தவிர அது இந்த பூமியில இல்லாததா? நீங்களே உருவாக்குனீங்களா? கிடையாதே. ஏற்கனவே ஒரு வடிவத்தில் இருந்ததை இன்னொரு வடிவத்திற்கு நாம் மாற்றி இருக்கின்றோம். அப்ப இந்த இடத்துல பேராற்றல் உடையவர் அப்படின்ட்டு இறைவனை சொல்வதற்கான காரணம் யாது? கொஞ்சமா இப்ப நீங்க இமேஜின் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வர்றீங்க. நான் சொல்றதை கற்பனை பண்ணி மட்டும் பாருங்க. இனிமேல் இதை தொடர்ந்து நீங்கள் பயணித்து செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த படிநிலை கிடைக்கும். உங்க வீடு இருக்கு இல்லை, இப்ப நீங்க உட்காந்துருக்க ஒரு இடத்துல உங்க கையில ஒரு பேனாவை கொடுத்து, நோட் இல்லை, பேப்பர் இல்லை, எதுவுமே இல்லை, காத்துல ஒரு புள்ளியை வைக்கணும். அந்த புள்ளி உங்க கண்ணுக்கு தெரியணும். இதுதான் உங்களுக்கான சேலஞ்ச். இதை சவால்னே எடுத்துக்கங்க. பேனா வந்துட்டு இருக்கிற மையம் நீங்க ஒரு சொட்டு விட்டாலும் சரி, அது அந்த அந்தரத்துல தான் நிற்கணும். அந்த புள்ளி உங்க கண்ணுக்கு தெரியணும், நீங்க வைக்கிற புள்ளி.
இதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா? கண்டிப்பா முடியாது. நம்ம ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆகாயம் அப்படின்ட்டு போய் விட்டாலும் அது நகருமே தவிர ஒரு இடத்துல அது நிற்காது. இன்னொன்று, அந்த மாதிரி புள்ளியை நம்மளால் உருவாக்க முடியாது. இது எல்லாத்துக்குமே சவால். நான் சொல்றது இது எல்லாத்துக்குமே சவால். அறிவியல் உலகில் நாங்கள் தலை சிறந்தவர்கள் மார்பு தட்டி கொள்கின்ற எல்லாத்திற்குமே சவால். ஏன் இதை இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்றோம்? குருமாதா அழகா இதை விளக்கி சொல்லுவாங்க. நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்கு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லா ரா மெட்டீரியல் இருக்கு, மூலக்கூறுகள் மூலப்பொருட்கள் எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தும் நம்மளால சுயமா ஒரு பொருளை உருவாக்க முடியல. ஏற்கனவே இருக்க ஒரு பொருளோட உருவத்தை மாத்திரம் அவ்வளவுதான் நமக்கு இருக்கின்ற அறிவே தவிர புதிதாக ஒன்றையும் நம்மால் உருவாக்க முடியவில்லையே. இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்னால் ஒரு வெற்று இடம், சூன்யமாக ஒரு இடம் இருந்திருக்கும் அல்லவா? அந்த இடத்துல ஒண்ணுமே இருந்திருக்காது. இதை கற்பனை பண்ணி பாருங்க, அந்த இடத்துல ஒண்ணுமே இருந்திருக்காது. காத்து கிடையாது, தண்ணி கிடையாது, மண்ணு கிடையாது, எதுவுமே இல்லை. அதை வந்து சூன்யம் நம்ம சொல்லுவோம், வெற்றிடம் அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல ஒரு புள்ளி வைப்பது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இடத்தில் ஒரு புள்ளியை பதிவது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இடத்துல ஒரு புள்ளியை வைக்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவராக இருக்க வேண்டும் இறைவன். அந்த புள்ளியையும் தாண்டி, அந்த அணுவையும் தாண்டி அந்த இடத்தில் ஒரு பிரபஞ்சமே உண்டாயிருக்கின்றது. அந்த இடத்துல அந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு கூறாதான் நம்ம இருக்கிற இந்த பூமியை நம்ம கருதுறோம். அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை. நான் சொல்வது இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில் ஒரு புள்ளியை அந்த இடத்தில் வைப்பதே பெரிய விஷயம் என்கின்ற நிலையில் இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை உண்டாக்கி, அதுக்குள் இவ்வளவு உயிர்களை உண்டாக்கி, அவர்களை இயக்குவதற்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்திருக்கின்றார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவர், எவ்வளவு பேராற்றல் உடையவர் என்று நம்மால் கணிக்க முடிகின்றதா? அதனால் தான் கூறுகிறார்கள் இறைவன் எல்லையற்றவன் என்று. இறைவன் எல்லையற்றவன், ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அவரோட பிறப்ப சொல்ல முடியுமா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தார், இந்த நட்சத்திரத்துல இறந்தார், இந்த நட்சத்திரத்துல எல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதுதான் இறைவனோட பேராற்றல். அவருக்கு எதுவுமே கிடையாது, பிறப்பு இறப்பு இருப்பு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டவர். ஒரு பொருளை உருவாக்கியவன் தான் அந்த பொருளை அழிப்பதற்கும் காரணகர்த்தாவாகின்றான். அதே போலதான் இந்த பிரபஞ்சம் உண்டாவதற்கு யார் காரணமோ அவர்தான் இந்த பிரபஞ்சத்தின் முடிவிற்கும் காரணமாக இருக்க முடியும். அவர் இன்றி ஓர் அணுவும் அசையாது. ஒரு அணுவை உருவாக்கியவனால் மட்டுமே அதை அழிக்க முடியும். அதற்கான சூத்திரமும் அவன்தான் அறிவான்.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றது, உன்னால் ஆவது என்பது எதுவும் கிடையாது, எல்லாம் இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இங்கு எதுவும் நீ நினைத்தது போல் நடக்கவில்லை, எல்லாம் இறைவன் சித்தத்தில் நடக்கின்றது. இறைவனை பற்றி கொள்ள உங்களுக்கு நேரம் வரும்போது அந்த அருள் சக்தியை இறுக பற்றி கொண்டால் நமக்கு அதற்கான வாய்ப்புகள் எளிதில் பிறந்து விடுகின்றது இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு. அப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கான வழியை இறைவன் காண்பிக்கின்றார். ஏனென்றால் இறைவன் பேராற்றல் உடையவர், பெரும் கருணை உடையவர், அன்பு நிரம்பியவர். அந்த அன்பை சுவைக்க வேண்டும் என்றால் அவரை உணர வேண்டும். அதற்கான வழி வேண்டும் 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 என்று இறைவனிடம் கேட்கும் போது அதற்கான வழியை அவரே காண்பிப்பார். அதற்கு சில பல காலங்கள் ஆகலாமே தவிர அவர் யாரையும் ஏமாற்றுவதில்லை, நம்பியோரை கைவிடுவதும் இல்லை. அப்ப இதை உணர்ந்துகிட்டு நம்ம முறையா வந்துட்டு இறைவனை உணர முற்படும் போது, இறைவனை அடைய முயற்சி செய்யும் போது அதற்கான வழிகள் எளிதில் உங்களுக்கு பிறக்கின்றன. அதன் மூலமாக நீங்கள் இறைவனை அடைய முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதை எல்லாம் அவரை உணர வேண்டும் என்ற எண்ணம் கொள்வது மட்டுமே. இறைவன் எப்படிப்பட்டவர் என்று உணர வேண்டும் என்ற அந்த தாகம் இருக்க வேண்டும். அந்த கர்த்தாவை யாராலும் வந்துட்டு மிஞ்சிவிட முடியாது. சிருஷ்டி கர்த்தா சொன்ன போனால் அவருக்கு ஈடு இணை எதுவும் ஒப்புமை அப்படிலாம் எதுவுமே நீங்களால உங்களால சொல்ல முடியாது. அப்ப அப்படிப்பட்டவர் எப்படி இருப்பார் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களால கணிக்கவே முடியாது. நம்ம ஒரு உருவம் கொடுத்து பார்க்க முடியுமா அப்படின்னா ஏதோ நம்மளோட ஆசைக்காக உருவத்தை கொடுக்குறோமே தவிர அவருக்கு அவ்வளவு அவருக்கு உருவமும் கிடையாது. உண்மை அதுதான். உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தேட முயற்சி செய்யுங்கள். கட்டாயமாக இறைவனின் பெரும் கருணையை பெற்று இறைவனை உணரும் வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.